2024ஆம் ஆண்டுக்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் 2024 போட்டியானது டிசம்பர் 26 முதல் 30 வரை டெல்லியில் உள்ள ஆர்மி ஈக்வெஸ்ட்ரியன் சென்டரில் நடைபெற்றது. இப்போட்டியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் அலெக்சாண்டர் ஈக்வெஸ்ட்ரியன் கிளப் ஈக்வைன் ட்ரீம்ஸை சேர்ந்த 11 வயது மாணவி ஹாசினி இண்டிஜீனியஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு மூலம் தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவிலான குதிரை ஏற்ற சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுப்பப்பட்டார். மேலும் போட்டியில் கலந்து கொண்டு அவர் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கத்தை பெற்று தமிழகத்தை பெருமைப்படுத்தினார்.
அதர் மூணு ரைடர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம சில்ட்ரன் டூ கேட்டகரியில் நம்ம ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து ஷோ ஜம்பிங், ட்ரெஸ்ஸாஜ்னு சொல்லி ரெண்டு டிசிப்ளின் இருந்தது. ஸோ ரெண்டுலேயுமே பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் டூ கேட்டகரி ஷோ ஜம்பிங்கில் வந்து 60 சென்டிமீட்டர்ஸ்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது. அதில் வந்து gold, silver and fourth place பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 80 சென்டிமீட்டர்ஸ் ஒன்று இருக்குது. அது